சார், Vijay அவர்கள் thamizhaga vetri kazhagam அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி மட்டும் தான் வச்சாரு. அதுக்கப்புறமா அந்த கட்சி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு அப்டேட் எதுவுமே வராமல் இருந்துச்சு. என்னடா ரொம்ப ஆஃப்லேயே இருக்குது, படம் சம்மந்தமான அப்டேட்டும் வரல, கட்சியிலேருந்தும் வரல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இப்போ ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. என்னன்னா, அவர் கூட ஆளினால், அதாவது விஜய்னாலே இவர் இல்லாமல் இருக்க மாட்டார் அப்படின்னு எல்லாருமே சொல்கிற bussy Anand அவர் வந்து கட்சியிலேருந்து ஐ மீன் கூட இருந்து நீக்க போகிறதா அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
ஆனால் ரொம்ப அநியாயமான ஒரு தகவலுங்க இது. ஆக்சுவலாக சோஷியல் மீடியாவில் தான் அந்த போஸ்டர் ஒன்று வந்துருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த தந்தி டிவி லோகோவை வச்சுட்டு தந்தி டிவியில் அந்த செய்தியை சொன்ன மாதிரி ஒரு தகவலை போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வெற்றி கழகத்தினுடைய thamizhaga vetri கழகத்தினுடைய செயலாளர் அவர் அவர் வந்து ஏதோ அதிருப்தியின் காரணமாக அந்த கட்சியை விட்டு விலகிற முடிவில் இருக்கார் அப்படின்னு வந்துருந்துச்சு. அதில் ஆயிரம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக். அப்போவே இது வந்து யாரோ ஒரு ரசிகன் பண்ணியிருக்கிற வேலை. அது அஜித் ரசிகனாக கூட இருக்கலாம். ஏன்னா Vijay ரசிகன் பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஒரு அஜித் ரசிகனாக இருக்கலாம். என்னடா அப்படி பண்ணியிருக்காங்களே. இப்போது தந்தி டிவிலேருந்து ஒரு அந்த மாதிரி ஒரு செய்தி வெளியில் வருது அப்படின்னா அந்த டிசைன் பார்த்தாலே தெரியும், அதில் ஒரு நேர்த்தி இருக்கும். இதில் வந்து ஆயிரம் எழுத்து பிழைகளோடு அது வரும்பொழுதே தெரியுது இது பெரிய ஃபேக்குன்னு. பட் அவங்களுக்கு என்ன ஆசை பாருங்கள், எப்படியாவது அங்கேருந்து புஸ்ஸி ஆனந்தை கட்டி விட்டோம்னா Vijay வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுவார் அப்படின்ட்டு. ஆனால் அப்படி ஒரு தருணம் வரும், வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அரசியலில் எப்போவுமே கூட இருப்பவர்களையும் வளர்த்து விட்டவர்களையும் ஒரு கட்டத்தில் தேவை ஏற்படணும்னா தள்ளி வைப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு நெருக்கடி வருது அல்லது ஏதோ ஒரு தேவை வருதுன்னா நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உண்டு. அது அரசியலில் புதுசு கிடையாது. இன்னொன்று வந்து விஜயோடு ட்ராவல் பண்ணால் பல பேர் இன்றைக்கி விஜயோட இல்லை. இப்போ பிடி செல்வகுமார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் விஜய்க்கு வந்து எல்லாமா இருந்தார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, இந்த தொடர்பு, பத்திரிகையில் அவரை பற்றி ஒரு சின்ன செய்தி வந்தால் கூட அது எப்படி வரணும், என்னவா வரணும் அப்படின்லாம் அவ்வளோ மெனக்கெடுவார் அவர். இப்போ நம்ம ஏதாவது ஒரு தவறாக அவரை பற்றி ஒரு தகவல் எழுதிட்டோம்னா காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசல் நிற்பார். சார் என்ன சார் இப்படி எழுதிட்டீங்க தளபதியை பற்றி, அவர் அப்படி இல்லை சார், இப்படி இல்லை சார், நம்மளை வந்து வேற ஒரு செய்தி எழுதுகிற வரைக்கும் நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பார். அப்படி வந்து Vijay கூடவே இருந்து அவரை அவரை வளர்த்து விட்டவர்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சியும் அவரவர் திறமையை பொறுத்தது. நான் அதில் உறுதியாக இருப்பேன். யாரும் யாரையும் வளர்த்து விட முடியாது. பட் அவருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த ஒருத்தர் இல்லை இப்போ. அது மாதிரி நிறைய பேர் அவரோடு இருந்தவர்கள் நிறைய பேர் அவர் அனுப்பியிருக்கிறார். அதனால் புஸ்ஸி ஆனந்துக்கு அப்படி ஒரு நிலைமை வருங்கிறது வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இப்போவே வருமானம் வராது. இது ரொம்ப ஆரம்ப கட்டங்கிறதுனால அதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ரொம்ப ஃபேக்கான செய்தி தான்.
பட் சார், இது வந்து சினிமாவில் ஓகே, அதாவது Vijay கூட ஸ்டார்டிங்கில் ட்ராவல் பண்ணவங்க இப்போ இல்லை அப்படின்றது. பட் bussy Anand அப்படின்னு நம்ம எடுக்கும் போது அவர் வந்து இதுக்கு முன்னாடியே அரசியலில் இருந்தவர். ஸோ விஜயோடைய அந்த அரசியல் என்ட்ரிக்கு bussy Anand ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்கிறாங்களே சார், அது உண்மைதானா?
ம் இல்லை, அவரை வந்து மோட்டிவேட் பண்ணது அவங்க அப்பா. சின்ன வயசுலேருந்தே நீ வந்து முதலமைச்சர் நாற்காலி உனக்காக தான்ப்பா செஞ்சு வச்சுருக்காங்க, அது யார் யாரோ தேவையில்லாமல் உட்காந்துட்டு போகிறாங்க, போயிட்டு போகிறாங்க போ, அது உனக்கான நாற்காலின்னு சொல்லி சொல்லி வளர்த்தவர் அவர் தான்.
ஆனால் ஒரு கட்டத்தில் அவரை ஒதுக்கி வச்சுட்டு bussy Anand வந்து கை தலை எடுக்கிறார். புஸ்ஸி ஆனந்தை சேர்த்ததே எஸ்ஏசி தான். ஆனால் bussy Anand வந்த பிறகு அப்படியே மெல்ல விஜயை கைக்குள்ளே கொண்டு வந்து அவர் சொல்வதையெல்லாம் கேட்குற இடத்துக்கு கொண்டு வந்தார். அதுக்காக பெரிய அரசியல் சாணக்கியரான்னா அதெல்லாம் கிடையாது. பாண்டிச்சேரியில் ஏதோ ஒரு சின்ன தொகுதி, பாண்டிச்சேரியில் ரெண்டு தெரு சேர்ந்தால் ஒரு தொகுதி, அதில் வந்து அவர் ஜெயிச்சு வந்திருக்கிறார். அது ஒரு பீரியட் வந்திருக்கிறார், அவ்வளோதான். இது வந்து உடனே ஒரு பெரிய அரசியல் சாணக்கியன்லாம் நம்ம ஒரு சொல்ல முடியாது. பட் என்ன இருந்தாலும் விஜய்க்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை ஒருங்கிணைத்து அதை வந்து ஒரு முறைப்படுத்தினவருங்கிறது அவர் தான். இன்றைக்கி எல்லா இடங்கள்லையும் இருக்கிற நிர்வாகிகள் பேரை தனிப்பட்ட முறையில் தெரியுதுன்னா விஜய்க்கு தெரியாது, அவருக்கு தான் தெரியும். அப்போ அவ்வளோ பெரிய இடத்துல அவர் இருக்கார், கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறார். ஸோ அதனால் அவர் தான் விஜய்க்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாருங்கிற இடத்துலையும் அவர் வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் அவர் வந்து ரொம்ப சாதாரண ஆள், அவர் போனால் போயிடுவார் அப்படிங்கிற இடத்துலையும் அவர் இல்லை. அவருக்குன்னு ஒரு ஒரு வலுவான பின்னணியோடு தான் அவர் இருக்கார்.
சார், இன்னொரு ஒரு செய்தி அதுவும் வந்துச்சு. அதாவது என்னடா இது கட்சி சார்பாக இருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு ஒரு செய்தி வந்து இன்னும் இப்படி வந்து விஜய் சொல்லுவாரா அப்படின்னு ரசிகர்கள் மக்கள் எல்லாருமே எழுப்பின ஒரு கேள்வி. அதாவது thamizhaga vetri kazhagam சார்பாக ஒரு அறிக்கை ஒன்று விடுறாங்க. அதுல வந்து விஜயே சொன்ன மாதிரி திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு மக்களை வந்து அவர் வலியுறுத்துற மாதிரி ஒரு அறிக்கை. அந்த அறிக்கை உண்மைதானா சார்?
ஐயா, அது எப்படி சொல்லுவாருங்க அவர்? திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட வேண்டாம்னு அவர் சொன்னார்னா இப்போ அதில் இருக்கிற திராவிட சிந்தனையாளர்கள் பல பேர் அவர்கிட்டேருந்து வெளியில் போகிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து ஒரு முடிவை அவர் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் முறை யோசிப்பார். இன்னொன்று, அப்படி சொல்வதற்கான முகாந்திரமும் இங்கே கிடையாது. திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்வதற்கான முகாந்திரம் இல்லை. வேணா மதவாத கட்சிகளுக்கு எதிராக நீங்கள் ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா அவரையே ஜோசப் விஜய்ன்னு சொல்லி நக்கல் அடித்த கூட்டம் தான் இங்கே. நான் இதுலேருந்து என்ன பார்க்குறேன் அப்படின்னா, விஜயினுடைய வருகையை இவங்க எவ்வளோ வந்து ஒரு ஆபத்தாக பார்க்குறாங்கன்னு நான் உணர்றேன். ஏன்னா இப்போ விஜய் வந்து அவர் சொன்னார்னா கேட்பதற்கு ஒரு பெரும் கூட்டம் இருக்குது. அப்போ அவருடைய பேரை பயன்படுத்தி நாம் ஒரு கலகத்தை விளைவிச்சு அவருக்கும் கெட்ட பேரை ஏற்படுத்தி அதன் மூலம் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைச்சிடாதான்னு பிஜேபி நினைக்குது. ஏன்னா இப்போ திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட வேண்டாம்னு சொல்கிறது யாராக இருக்கும்? பிஜேபியாக தான் இருக்கும். வேறு யார் சொல்ல போகிறா? காங்கிரஸ் சொல்ல போகிறது இல்லை, ஏன்னா அவங்க கூட்டணியில் இருக்காங்க. அப்போ பிஜேபி தான் சொல்ல போகுது. அப்போ பிஜேபியிலேருந்து யாரோ ஒரு ஒருவரோ அல்லது ஒரு கூட்டமோ அல்லது அவங்களுடைய ஐடி விங்கோ விஜயினுடைய புகழை பயன்படுத்த நினைக்கிறாங்க. அப்போ விஜயினுடைய புகழ் எவ்வளவு இப்போ ஒரு இடத்துல இருக்குது, விஜய் சொன்னால் கேட்குற இடத்துல எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குங்கிறதெல்லாம் அவங்க உணர்றாங்க. அதே நேரத்தில் பொய்யை கூசாமல் பொது வெளியில் வைக்கிறாங்க. இதுக்கு அவங்க அவமானம் பண்ணணும் உள்ளபடியே. இன்னொன்று, thamizhaga vetri kazhagam வந்து இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இம்மீடியட்டாக அவங்க ரியாக்ட் பண்ணணும். ஏன்னா இப்போ நீங்கள் இதை உண்மைன்னு நினச்சிட்டு கேட்குறீங்க இல்லையா? நமக்கே இப்படி இது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு தோணும் பொழுது ஒரு சராசரி மனிதனுக்கு நிச்சயமாக Vijay சொல்லியிருப்பாரோன்னு தோணும். அப்போ விஜயினுடைய தீவிர ரசிகராக அவர் இருந்தாருன்னா அவர் சொல்கிறது தான் கேட்பார், அந்த ஃபேக்கை நம்புவார் அவர். அப்போது ஒரு தவறான செய்தி மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாதுன்னு அவங்க உறுதியாக இருக்கணும். இது மாதிரி இன்றைக்கி இல்லை, எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னும் Vijay சொன்னார் Vijay சொன்னாருன்னு நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போல்லாம் இம்மீடியட்டாக அவங்க ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைங்க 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 அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கணும். அது அவங்களுடைய ஆத்தென்டிக்கான சோசியல் மீடியாவில் ப்ளூடிக் வாங்கியிருந்தாங்கன்னா அதில் வந்து அவங்க சொன்னாங்கன்னா நம்ம நம்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை உடனுக்குடன் அவங்க சொல்லணும்.
உண்மையிலே சார், அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியாச்சும் Vijay தரப்புலேருந்து உண்மையிலேயே அவர் சொன்னார்னா நல்லா இருக்கும்.
ஆமாம்,
ஒரு பக்கம் அரசியலில் இந்த மாதிரி சர்ச்சைகள் கிளம்பிட்டு இருக்கும் போது இந்த பக்கம் சினிமாலையும் ஒரு சர்ச்சை கிளம்பியிருக்கு. என்னன்னா, பொதுவாக வந்து ஒரு இயக்குனர் ஒரு படத்தை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா ரிலீஸுக்கு அப்புறமா வர விமர்சனங்களுக்கு தான் அவங்க வந்து சர்ச்சை கிளப்புவாங்க, ஒரு வைரல் ஆகும் எல்லாமே. ஆனால் இங்கே இப்பெல்லாம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த இயக்குனர் வந்து படம் ப்ரொமோஷன் ஆகிறக்கா இல்லை எதுக்கு சொல்கிறாங்கன்னே தெரியல. இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக போச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு அந்த படத்தோட இயக்குனர் கொடுத்த இன்டர்வியூவில் படம் நல்லா இல்லைன்னா என்ன செருப்பால் அடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை அந்த படம் வெளிவந்த பிறகு தான் அவர் சொல்லியிருக்கிறார், வெளி வருவதற்கு முன்னாடி சொல்லலை. என்னென்னா அவர் வந்து ஒரு நல்ல படம் எடுத்திருக்கிறதா அவர் நம்புகிறாரு. வெளியிலையும் வந்து அந்த படத்துக்கு ஒரு நல்ல டாக் இருக்குது. படம் பார்த்தவங்க இந்த படம் நம்மளை ஏமாத்தலை, ஒரு நல்ல படம் தான் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இதில் என்ன பெரிய தவறு அவர் செஞ்சுருக்கிறாருன்னா, அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் கட் பண்ணாங்கல்ல, அதில் வந்து இது வந்து ஒரு ப்ளஸ் எயிட்டீன் படங்கிற மாதிரி அவங்க க்ரியேட் பண்ணிட்டாங்க. இன்னொன்று வந்து இருட்டறையில் முரட்டு குத்து மாதிரி ஒரு சாயல் உள்ள படங்கிற மாதிரி அதை காமிச்சிட்டாங்க. அப்போ அந்த படத்துக்கு வந்து வர்ற கூட்டம் வந்து கொஞ்சம் குறையுது. அது அவங்க பண்ண மிகப்பெரிய தவறு. இன்னொன்று அந்த ட்ரெய்லரை வந்து சீமான் பார்த்துட்டு பேரதிர்ச்சிக்கு ஆளாகி இதை என்ன பண்ணுறது, இவ்வளோ மோசமாக ஒரு ட்ரெய்லர் வந்திருக்கே, பெண்களை இழிவுபடுத்துறது, அப்புறம் குழந்தைகளை வந்து செக்ஷுவல் ரீதியாக காட்டுறது, ஸோ இந்த மாதிரி வந்து இந்த ட்ரெய்லர் இருக்கே, இதை நம்ம அப்படியே விடக்கூடாதுன்னா அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு சீமான். அந்த அளவுக்கு இந்த ட்ரெய்லர் வந்து போய் உறுத்திருக்கு. பட் படமாக பார்க்கும்போது ரொம்ப கன்வின்சிங்காக அப்படிலாம் எந்த தவறும் இல்லாமல் ஒரு நேர்த்தியாக ஒரு படத்தை எடுத்திருக்கிறார். இப்போ இது நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்தது எல்லாமே படத்தில் வேறு மாதிரி இருக்குது. அப்போது அவர் ஒரு பரபரப்புக்காக பண்ணியிருக்கிறாரு. அவர்
அப்போ ஒரு முழுக்க முழுக்க ஒரு ப்ரொமோஷன் எடுத்துக்கலாமா சார்?
ப்ரொமோஷனுக்காக ஒரு வேலையை பண்ணிட்டார். பட் அதுவே கொஞ்சம் பேக் ஃபயராக அவருக்கு மாறுது. தேட்டரில் கூட்டம் வரல. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் தேட்டருக்கு வாங்க, படம் பாருங்கள், ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கலன்னா என்னை செருப்பால் கூட அடிங்கன்றார். அந்த இடத்துல அவருடைய வலியையும் வேதனையும் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு ஒரு வாரத்துக்கு ஏழு படம் எட்டு படம் வருதுன்னா எல்லா படமுமே ஆல்மோஸ்ட் வந்து உப்புமாவாக இருக்குது.
எந்த சுவாரஸ்யமும் இல்லாமல், புது கண்டென்ட் இல்லாமல். இப்போ பாருங்கள், மலையாள படங்கள்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க, இங்கே அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்போவாவது ஒரு படம் வித்தியாசமாக வருது. அது நல்ல படமா நல்ல படம் இல்லையாங்கிறத விட்டுருங்க. இப்போ லவ்வர்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படம் தியேட்டருக்கு வரும்போது பெருசாக யாரும் ரியாக்ட் பண்ணல. பட் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் அந்த படத்தை பற்றி ஒரு மிகப்பெரிய விவாதத்தை வைக்கிறாங்க. ஏன்னா அது ஓடிடியில் வந்துருச்சு. பார்க்குறவங்க எல்லாருமே இந்த படம் சொல்ல வர கருத்து ஒன்றும் தப்பாக இல்லையே, இதை ஏன் வந்து பல பேர் திட்டுறாங்க, மணிகண்டனை ஏன் திட்டுறாங்க அப்படின்லாம் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ டாக்ஸிக்குங்கிற ஒரு வார்த்தை வந்து டூ கே கிட்ஸ் மத்தியில் வருது. அவங்க என்னென்னா ரொம்ப ஓவர் பொசசிவாக ஒருத்தன் இருந்தான்னா அவனை டாக்ஸிக் அப்படிங்கிற முத்திரையை குத்துறாங்க, அந்த அன்பை புரிஞ்சுக்காம. இவங்களுக்கு என்னென்னா வந்தமா பழகுனமா வேறு வேறு வேலைகள் நடந்துச்சா போயிட்டோமா அதோட முடிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு கூட்டம் இன்றைக்கி அப்படி ஒரு மனநிலை வந்துருச்சு. ஸோ இப்படி வந்து ஒரு படம் வெளியில் வந்த பிறகு இவ்வளோ விவாதத்தை ஏற்படுத்துது, கவனிக்கப்படுது. நம்ம படம் கவனிக்காமல் போகிறாங்களே அப்படிங்கிற வருத்தத்தில் அந்த வார்த்தையை அவர் சொல்கிறாரு. நிஜமாக அந்த வலியை வந்து நான் உணர்றேன். ஒரு இயக்குனருக்கு தான் எவ்வளோ சிரமத்தோட ஒரு படத்தை எடுத்து வெளியில் கொண்டு வர்றோம், இப்படி யாருமே கண்டுக்காமல் போகிறாங்களேங்கிற வலி வரும். பாவம், எனக்கு நிஜமாகவே அதை கேட்கும்போது ரொம்ப சங்கடமாக இருந்தது.
இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து எனக்கு இன்னொரு கேள்வி, அதாவது லவ்வர் திரைப்படம் தேட்டரில் வந்தப்போ இல்லாத ஒரு மக்களிடையே இருக்க ஒரு வரவேற்பு இன்னைக்கு ஓடிடி ரிலீஸ்க்கு அப்புறமா வந்திருக்கு.
வந்த பிறகு ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த ஒரு சில திரைப்படங்கள், அதுவும் தமிழ் சினிமாவில் முக்கியமாக சொல்லணும், ஏன்னா மலையாள படங்கள்லாம் இங்கே நல்லாவே ஓடிட்டு இருக்கு தேட்டரில், நம்ம தமிழ் படங்கள் தான் ரொம்ப குறைவாக இருக்குது.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இந்த ஓடிடிக்கான அந்த வருகை, மக்களுடைய பார்வை அப்படிங்கிறது எண்ணிக்கை ஜாஸ்தியாகிட்டே போயிருக்கு சார். தேட்டருக்கு வந்து வர கூட்டமே வர மாட்டாங்களே, அதோடைய காரணம் என்னவா இருக்கும் நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அதுக்காக தான் இப்போ தியேட்டருக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்க, நாலு வாரத்தில் ஒரு படத்தை நீங்கள் ஓடிடி கொண்டு வராதிங்க, எட்டு வாரம் கழித்து கொண்டு வாங்க, அப்படின்னா தான் நாங்கள் வந்து உங்கள் படத்தை தியேட்டரில் போடுவோம்னு வர்றாங்க. இப்போ படம் பார்க்குறவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நாலு வாரத்தில் அமேசானில் வரப்போகுது, நம்ம ஒரு வருஷத்துக்கு தேவையான பணத்தை கட்டியிருக்கோம், அதிலே பார்த்துருவோமே, எதுக்கு தியேட்டரில் போய் பார்க்கணும்னு பல பேர் இப்படி ஒதுங்கிடுறாங்க. அது வந்து தியேட்டருக்காரங்களுக்கு பெரிய பாதிப்பை உருவாக்குது. ஸோ அதனால தான் இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. ஆனால் ஓடிடி நிறுவனங்கள் என்ன பண்ணுது, எட்டு வாரம் கழித்து உன் படத்தை நான் இந்த விலை கொடுத்து வாங்குறதுக்கு நான் எதுக்கு இவ்வளோ காசு கொடுக்கணும், அதனால் பாதி தான் தருவோம் வாங்கிக்கங்குது. அப்போ இப்போ படம் எடுக்கிறவங்க ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டு சாவுறாங்க. தியேட்டர்லேயும் கூட்டம் வரமாட்டேங்குது. சரி, இதை நம்பி வந்து நம்ம ஓடிடிக்கு மொத்தமாக கொடுத்துட்றோம், தியேட்டரே வேண்டாம், நேரடியாக ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறோம்னா அதையும் அவங்க பெருசாக பெரிய படங்களை தவிர சின்ன படங்கள்லாம் கண்டுக்கிறதே கிடையாது அவங்க. சில மாதிரி படம் எடுக்கிறதுங்கிறதே பெரிய அந்த குணா குகையில் குதிக்கிற தலைகீழ குதிக்கிற மாதிரி ஆயிடுது படம் எடுக்கிறவங்க நிலைமை.
உண்மையிலே சார், அதுவும் இப்போ ரஜினி சார் லால் சலாம் படத்தையே இன்னைக்கு வாங்குறதுக்கு அவ்வளோ நாட்கள் ஆயிடுச்சு, வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதுதான் போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம்
ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வடிவேலும் ராஜகிரனும் திடீர் ஒரு சந்திப்பு ஒன்று நடந்திருக்கு. அதை கண்டிப்பாக அந்த செய்தி உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். என்ன சார் நடந்துச்சு, என்ன பேசுனாங்க அவங்க?
ஆமாம் ஆமாம். இல்லை, அந்த ஸ்டில்லை பார்க்கும் பொழுது கொஞ்சம் நெகிழ்ச்சியாக தான் இருந்துச்சு. இன்னொன்று, வடிவேல் வந்து அப்படிப்பட்ட மனிதர்லாம் கிடையாது. ஒருத்தரை பார்த்து அவர் அழுறாரு, அப்படி கட்டி பிடிக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நடிப்பாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இதே இண்டஸ்ட்ரியில் vadivelu கொடி கட்டி பறக்கிறாரு. தினந்தோறும் அவர் வந்து பத்து லட்ச ரூபா சம்பளம், இன்றைக்கி நான் சொல்லலை, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்து லட்ச ரூபா தினமும் சம்பளம் வாங்குற இடத்துல அன்றைக்கி இருக்கார். அன்றைக்கெல்லாம் மிகப்பெரிய தொகை, இன்றைக்கி அது ஐம்பது லட்சத்துக்கு நிகர்.
அவ்வளோ பெரிய இடத்துல அவர் இருந்தார், கோடி கோடியாக சம்பாதிச்சார். ஆனால் அவரை வந்து அறிமுகப்படுத்திய ராஜ்கிரனுக்கு அவர் என்ன பண்ணார்? rajkiran வந்து பொருளாதார ரீதியில் ஒரு பெரிய இடத்துல இருக்காரான்னு இல்லை, அவர் கொஞ்சம் இதாக தான் இருக்கார். அதுக்காக vadivelu சம்பாதிக்கிற காசெல்லாம் கொண்டு போய் ராஜ்கிரன்ட்ட கொடுக்க சொல்லலை. vadivelu டாப்பில் இருக்கும் பொழுது ராஜ்கிரனை கூப்பிட்டு, ஐயா நீங்கள் வந்து என்ன அறிமுகப்படுத்துனீங்க, உங்களுக்காக நான் ஒரு படம் ஒன்று பண்ணித்தரேன், எனக்கு சம்பளம் வேண்டாம், இப்போ இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி ஒரு படம் நீங்கள் பிளான் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன்னு சொல்லியிருந்தா ராஜ்கிரணே ஒரு பெரிய கடன்லேருந்துலாம் வெளில வந்திருப்பார். பட் அன்னைக்கெல்லாம் எதுக்கும் உதவாமல் இன்றைக்கி வடிவேலே மார்க்கெட் அவுட் ஆகி ஃபேட் அவுட் ஆகி இருக்கிற காலத்தில் அவரை கட்டி பிடிச்சி அழுதான்னா அழட்டின்னா அது ஒன்று. ஆனால் அந்த சம்பவம் எங்கே நடந்தது அப்படின்னா, கலைஞர் நூற்றாண்டு விழா நடந்தது இல்லையா, கூட்டமே வராமல் ஒன்று நடத்துனாங்க பாருங்க, அங்கே நடந்த நிகழ்ச்சி தான் அது. ஆக்சுவலாக rajkiran வந்து சேரில் உட்காந்துருக்கும் பொழுது கொஞ்சம் அப்போ தான் வந்திருக்கிறார் vadivelu. உள்ளே வந்தவர் ராஜ்கிரனை பார்த்துட்டு அப்படியே நேராக வந்து கையெடுத்து கும்பிட்டு அழுதுருக்கிறார். அது வரைக்கும் rajkiran அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருந்தவர் இவர் கடகரன்னு அழுதுன்னு டக்குன்னு எந்திரிச்சிருக்கிறாரு. எந்திரிச்சு வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா ராஜ்கிரனும் வந்து vadivelu மீது பெரிய நம்பிக்கை இல்லை, அன்பும் இல்லை சமீப காலமாக. ஏன்னா நம்ம அறிமுகப்படுத்தணும், நமக்கு வந்து எதுவுமே இந்த பையன் பண்ணலையேங்கிற ஒரு வருத்தம் அவருக்கு இருந்துச்சு. அதனால் அவர் ஒன்றும் பெருசாக இவரை பார்த்துட்டு அப்படி உணர்ச்சி வசப்பட்டுலாம் எந்திரிக்கல. இவர் அழுததை பார்த்தோன்னே அவர் எந்திரிச்சு கட்டி பிடிச்சி சரிப்பா அழாத அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் vadivelu இடம் வந்து ஒரு நாலு சீட்டு தள்ளி ஒரு ரெண்டாவது ரோவில் எங்கேயோ இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு, சரி இந்த பையன் இவ்வளோ அன்பாக இருக்கிறதுனால டக்குன்னு ஒரு சேரை பக்கத்தில் உள்ள சேரை வந்து கிளியர் பண்ணிவிட்டு நீ இங்கேயே உட்காந்துக்கப்பான்னு ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் பக்கத்துலேயே உட்கார வச்சுருந்துருக்கிறார். இதுதான் அங்கே நடந்த நிகழ்வு. இதுக்கப்புறமும் ஒன்றும் பெரிய புரட்சியெல்லாம் ஒன்றும் நடந்துட போகிறதில்ல. vadivelu நினச்சா கூட இப்போ ஒன்றும் பண்ண முடியாது ராஜ்கிரனுக்கு. வேணால் பணத்தை கொடுக்கலாம், அவ்வளோ பணம் மூட்டை மூட்டையாக அடித்து வச்சுருக்கிறாரு vadivelu. அதனால் அதை வேணால் செய்யலாமே தவிர அது ராஜ்கிரனும் விரும்ப மாட்டார், பணம் கொடுங்கன்னு வாங்கி வச்சுக்க போகிறதில்ல. இன்றைக்கி vadivelu டாப்பில் இருந்தாருன்னா ஒருவேளை இந்த கண்ணீரும் அன்பும் நான் ஃப்ரீயாக டேட்டு தரேன் சார், நீங்கள் எதாவது பண்ணுவீங்கன்னு சொல்லுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கோம். பட் இன்றைக்கி அப்படி எதுவுமே நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
எப்படியோ சார் வந்தப்போ அதை தூக்கி விட்ட அந்த ஒரு கையை வந்து வணங்காம போலையே, வந்து மரியாதையோட அவரும் பார்த்துட்டு போயிருக்காரு. அந்த ஒரு சம்பவம் வந்து இனிமையாக தான் இருக்குது
இல்லை, அது நிஜமாக பெரிய ஆச்சரியம்தான். அன்றைக்கி எதுவும் மழை கிட பெஞ்சுதான்னு விசாரிக்கணும்.
சார். இன்னொரு சைடு சார், தமிழ் சினிமாவில் ஒரு உச்சம் தொட்டுட்டாலே அடுத்த வந்து அரசியல் அப்படிங்கிறதா அவங்களுடைய நோக்கமாகவே இருக்குது. அதுவும் இன்னைக்கு உள்ளுக்குள்ளே வரும்போதே அரசியலுடைய கனவுகளோட தான் வராங்க. அதில் இப்போ மக்கள் நீதி மய்யம் தலைவர் kamalhaasan அவர் இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் நிற்கிறாரு. அண்டு பாமக சார்பாக thankarpachan அவரும் நிற்கிறாரு. ஸோ thankarpachan, kamalhaasan இவங்க ரெண்டு பேருமே எம்பி ஆனால் சினிமாக்கு ஏதாச்சும் லாபம் இருக்கா சார்?
இல்லை, ரா kamalhaasan வந்து தேர்தலில் நின்று ஜெயிச்சு போக போகிறதில்ல. அவரை வந்து ராஜ்யசபை எம்பி ஆக்கி தான் கொண்டு போக போகிறாங்க. அந்த உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. அதனால் அவர் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பல இடங்களில் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் ஒரு பக்கம் வச்சுருங்க.
thankarpachan வந்து நேரடியாக களத்தில் குதிச்சிருக்கிறாரு, பாமக சார்பாக நிற்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு பாராளுமன்றத்தில் போய் ஏதாவது பயன்படுமா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் போய் நமக்கு பயன்பட்டுச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இவங்களால் சினிமாவுக்கே நன்மை கிடையாது. இப்போ kamalhaasan இங்கே இருக்காருன்னா சினிமாவில் ஆயிரம் பஞ்சாயத்துகள் இருக்குது, ஆயிரம் கஷ்டங்கள் இருக்குது. அவர் நினச்சா யாரை வேணாலும் முதலமைச்சரை போய் பார்க்கலாம். kamalhaasan வந்து கலைஞர் முதலமைச்சராக இருந்து பத்து வருஷம் இருந்தார், இவர் இந்த அம்மா பத்து வருஷம் இருந்தாங்க. நினச்சா சினிமா தொடர்பான எங்கள் இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ கஷ்டம் இருக்குமா, நீங்கள் பண்ணி கொடுங்கன்னா பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல போகிறாங்க. ஐயா நீங்கள் பண்ணி கொடுங்கன்னா பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல போகிறார் கலைஞர். ஆனால் இந்த சினிமாவுக்காக ரஜினியும் கமலும் செய்கிற இடத்துலேருந்து ஏதாவது செஞ்சாங்களான்னா ஒன்றுமே செய்யலை, அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இதைத்தான் அவங்க பார்லிமெண்ட்லேயுமே செய்ய போகிறாங்க. ஆனால் நான் மக்களுக்காக பேச போகிறேன், மக்களுக்காக பேச போகிறேங்கிறது அது எல்லாரும் சொல்கிற ஒரு வார்த்தை தான். மக்களுக்கு என்ன பேசுவாங்கங்கிறது தான் நம்ம நிறைய பேர் பேசுகிறத பார்த்துட்டோமே. thankarpachan ஐ பொறுத்தளவுக்கு அவருக்கு ஓவர் வாய், அவர் என்ன பேசுகிறாருன்னே அவருக்கே தெரியாது. உணர்ச்சி வசப்பட்டு பேசி பல இடங்களில் அவர் மொக்க வாங்கியிருக்கிறார். ஒன்றும் இல்லை, ஒரு முறை குமுதத்தில் ஒரு இன்டர்வியூ, அதில் வந்து நடிகைகளை மிக கேவலமாக பேசிட்டார். மிக கேவலமானா அருவருக்கத்தக்க வகையில் அந்த இன்டர்வியூ. Manorama வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. அவனை செருப்பாலே அடிப்பேன்னு அவங்க பேட்டி கொடுத்தாங்க. Manorama மன்னிப்பு கேட்கலன்னா அவனை செருப்பாலே அடிப்பேன்னு. அதுக்கப்புறம் thankarpachan வந்து மொத்தம் இண்டஸ்ட்ரி பொங்கிருச்சு. எல்லா நடிகைகளும் தங்கர் பச்சானுக்கு எதிராக கருத்துக்களை சொல்லி பயங்கரமான டென்ஷன் ஆகி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி. அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்துக்கு தங்கர் பச்சானை வர வச்சு Manorama காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் thankarpachan. இது நடந்துச்சு. அப்போ அவர் வந்து வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துறதுங்கிறது தங்கர் பச்சானுக்கு எந்த காலத்துலையும் இருந்தது கிடையாது. ஒருவேளை அவர் ஜெயிச்சு ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கான்னு நமக்கு தெரியல. ஒருவேளை ஜெயிச்சு அவர் பார்லிமெண்ட்டுக்கு போனால் கூட முதல்ல அவர் அடக்க வேண்டியது அவருடைய நாக்கத்தான். அங்கே போய் ஏதாவது சொன்னாருன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும். ஸோ அது மாதிரி இவர்கள் இவர்கள் வந்து பார்லிமெண்ட்டுக்கு போய் ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னா இருக்க போகிறதில்ல. ஒருவேளை அப்படி ஏதாவது பேசுனாங்கன்னா கொஞ்சம் கவனமாக பேசணுங்கிறது தான் முக்கியமானது.
பார்ப்போம் சார் அவங்களோட அரசியல் பயணம் எப்படி இருக்குன்னு வரக்கூடிய நாட்களில். நேர்காணல் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் Vijay பற்றி கேட்டேன். ஸோ தொடர்ந்து இறுதி கேள்வியாகவும் Vijay அவர்கள் பற்றி தான். Vijay உடைய அடுத்த திரைப்படம் ஹெச் வினோத் அவர்கள் தான் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து வலைபேச்சிலும் சொல்லியிருந்தீங்க, நிறைய நேர்காணலையும் சொல்லியிருக்கீர்கள். ஸோ இப்படி இருக்கும்போது அந்த திரைப்படம் வந்து எந்த ஒரு கதைக்களமாக இருக்கும் சார்? ஏன்னா ஹெச் வினோத்தோடைய அந்த ஃபிலிம் எடுத்து பார்த்தாலே ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் வந்து கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ இப்போ Vijay அவர்களும் பொலிட்டிக்கல் பார்ட்டி தொடங்கிட்டாரு, இந்த படம் முடிச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிடிக்ஸ் தான் கண்டினியூ பண்ண போறாரு. அப்படி இருக்கும்போது இந்த படத்தில் கட்டாயம் அரசியல் இருந்தே ஆகணும் அப்படின்னு Vijay உடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமா சார்?
Vijay யினுடைய ஐடியா இருக்கும். இப்போ இன்ஃப்ளூயன்ஸ் இதை தான் நீங்கள் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஹெச் வினோத்தை வற்புறுத்த முடியாது. ஹெச் வினோத் வந்து ஆரம்பத்திலேருந்தே ரொம்ப அது எப்படின்னா ஒரு ஒரு துறவி நிலையில் இருக்கிறவர் அவர். அது பெரிய புகழும் அவரை ஒன்றும் செஞ்சிடாது, பெரிய தோல்வியும் ஒன்றும் செஞ்சிடாது. நீங்கள் தீரன் அதிகாரம் ஒன்றெல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சப்போ அவர் சபரிமலைக்கு மாலையை போட்டு அப்படியே படியில் படிவாரமாக படுத்து கிடந்தவர் அவர். அதனால் அவர் வந்து இதெல்லாம் தூக்கி மண்டையில் சுமந்துட்டு நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படிலாம் ஒரு காலத்துலேயும் இருந்ததில்லை. அதே மாதிரி இந்த kamalhaasan உக்கு கதை சொல்லி ஒரு ரெண்டு மூணு தடவை அப்படியே அவர் அவர் ஒரு கதையை மாற்றுறது, அப்புறம் இதை மாற்றுறது, அதை மாற்றுறது, அப்புறம் அவரே ஒரு கதையை கொடுத்து இதை மாற்றிட்டு வாங்கன்னு சொல்லும் பொழுது இவராக தான் இங்கேருந்து வெளியேறாரு. ராஜ்கமல் நிறுவனம் நீங்கள் போங்கன்னு சொல்லல, இவராகவே என்ன பண்ணுறாரு, சார் நமக்கு இது செட் ஆகாது போல இருக்குது, அதனால் நான் ஒரு படம் பண்ணிட்டு வரேன் அப்புறம் யோசிக்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டார். ஸோ அந்த கட்ஸ் வந்து அவருக்குள்ளே இருக்குது. அதனால் அவருக்கான மரியாதையை நிச்சயமாக Vijay கொடுப்பார். நம்ம படத்தில் சில கருத்துக்கள் இருந்தால் நல்லாயிருக்கும், நான் அரசியலுக்கு வரப்போகிறேன், நீங்கள் அதை கொஞ்சம் மைண்டில் வச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவர் ரெடி பண்ணிப்பார். ஸோ அதுமாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும் நிச்சயமாக. பொதுவாகவே இவருக்கு ஒரு அரசியல் பார்வை இருக்குது. அதை வந்து இப்போ இந்த படத்தில் அப்ளை பண்ணாருன்னா அது விஜயின் குரலாக மாறி அது ஒரு சக்தியாக மாறும். ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. பட் அவ்வளோ ஏர்லியராக அது என்ன நடக்குதுங்கிறத நம்மளால் சொல்ல முடியல. பட்டு கொஞ்சம் வளர ஆரம்பித்த பிறகு நிச்சயமாக அங்கே உள்ள என்ன நடக்குது, என்ன டயலாக் எழுதுனாங்கங்கிற வரைக்கும் நம்ம எடுத்துட முடியும். பார்க்கலாம்.
சமீபத்தில் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கமல் ஹெச் வினோத் கூட்டணி தான் சேரும் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அது வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க. ட்ராப் இல்லை இல்லை சார், தள்ளி தானே வச்சிருக்காங்க
இல்லை, ட்ராப் இல்லை, அச்சுனா தான் வெளியில் வந்திருக்கிறாரு. அவங்க அட்வான்ஸ் திருப்பி கேட்கல, இவரும் திருப்பி கொடுக்கல. அதனால் பண்ணுவார் நிச்சயமாக. இப்போ Vijay படத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ kamalhaasan உக்கு சொன்ன அந்த ஒரு கதை தான் இப்போ Vijay அவர்களுக்கு போயிருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை இல்லை அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு படைப்பாளி ஒரே கதையை வச்சுக்கிட்டு சுத்த மாட்டார் எப்பவும். அவர் ஒரு அஞ்சாறு கதை வச்சுருப்பார், அதில் வந்து ஒரு கதையை சொல்லியிருப்பார், அல்லது அஞ்சு கதையும் கூட சொல்லியிருக்கலாம். அதில் Vijay தேர்ந்தெடுத்து சார் இதை டெவலப் பண்ணுங்கன்னா அதை டெவலப் பண்ணும்.
சார், இறுதியாக தளபதி சிக்ஸ்டி நைன் கேட்டோம். இப்போ போயிட்டு இருக்க சிக்ஸ்டி எயிட் பற்றி ஒரு கேள்வி. திரைப்படம் வந்து ஆல்மோஸ்ட் எந்த அப்டேட்டும் வரலைனாலுமே இந்த ரிலீஸ் டேட் வந்து இந்த நாள் தான் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்கள் சேனலில் சொல்லியிருந்தீங்க.
ம்
அதே டைம் வந்து வேற ஒரு சில படங்களும் வருது, அதனால தான் அவங்க வந்து டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்காங்களா சார்?
ம் ஆமாம், இப்போ நீங்கள் புஷ்பா டூ வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ தெலுங்கில் வந்து Vijay படங்கள் நிறையா பெரிய அளவு போகுது. இப்போ அங்கே ஒரு பெரிய அளவுக்கு தியேட்டர் வேணும்னா அங்கே உள்ளவங்க யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. இதே வாரிசு ப்ரொடியூசர் தான் வெளிமாநில படங்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்கக்கூடாது, நம்ம மாநிலத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆகும்பொழுது அதுக்கு தான் நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணும்னு பல முறை போர்க்குரல் எழுப்பியிருக்கிறார். இப்போ அவர் வாரிசு வரும்போது அதே பிரச்சனை அவருக்கு வந்துச்சு. அதே மாதிரி இப்போ இவர் படங்கள் வரும்பொழுது அங்கே வந்து அல்லு அர்ஜுன் படம் வருது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே அதிக தியேட்டர் அதுக்கு தான் கொடுப்பாங்க. அதனால் ஒரு நாள் முன்ன பின்ன வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நாள் அந்த படம் முன்னாடியும் அதுக்கப்புறம் இந்த படம் ஒரு நாள் பின்னாடியும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
பார்ப்போம் சார், அந்த படம் அந்த ரிலீஸ் அப்புறமா திருப்பியும் அந்த பீஸ்ட் கேஜிஎஃப் மாதிரி இங்கே திருப்பி ஒரு கிளாஷ் ஆகுமா, அது ஒரு சம்பவம் பண்ணுவோம் அப்படின்னு பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.